வணக்கம் அனைவருக்கும் ஆடி கிருத்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சூப்பரான டேயில் முருகர் ஆசீர்வாதத்தோட என்னோட புது பூஜை ரூமை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு பூஜை ரூமை பார்த்துட்டு வரலாம். இப்போ பார்த்தது பிஃபோர் வீடியோ, இதுக்கப்புறம் ஆஃப்டர் வீடியோ ஷேர் பண்ண போகிற சாமியை வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு சின்ன மேக் ஓவர் பார்க்கலாமா? ஸோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வீடியோ. என்னோடய ட்ரீம் பூஜா ரூம் சொல்லுவேன். ரொம்ப தேடி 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 நான் வாங்கினேன். ஸோ எப்படி இருக்குன்னு எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் கூட ஷேர் பண்ணது. எல்லாருமே வந்து நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க புது பூஜை ரூம் வீடியோ போடலையா வீடியோ போடலையான்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் vlogல பார்த்தீங்கன்னா நான் எப்படி எப்படிலாம் அரேஞ்ச் பண்ணேன், என்னோடய ஆடி முதல் வெள்ளி எப்படிலாம் போச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். டூ டேஸில் அந்த வீடியோவும் வரும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் என்னென்னலாம் மேக் ஓவர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃப்யூச்சரில் தான் பார்க்கணும். நீங்களும் இந்த பூஜை ரூமுக்கு என்னென்னலாம் மாதிரி மேக் ஓவர் பண்ணலான்னு சொல்லுங்கள். இப்போதைக்கு நான் ஜஸ்ட்டு சாமியை வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி மேட்லேருந்து தான் வந்து பூஜை ரூமுக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கும் எதனாச்சும் வந்து சொல்லணும்னு ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இல்லைனா டியூஸ்டே பார்த்தீங்கன்னா என்னோட முதல் ஆடி வெள்ளி இந்த பூஜை ரூமில் எப்படி எப்படிலாம் போச்சுன்னு சொல்லிட்டு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதே மாதிரி இனிமேட்லேருந்து என்னோட புது பூஜை ரூமில் தான் என்னோட பூஜா vlogsலாம் வரப்போகுது. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Tata, love you all.